ஏமாறாத. அந்த பொண்ணு லவ் பண்ணுது, இந்த பொண்ணு லவ் பண்ணுது, ஹிந்திக்கார பொண்ணு இதை லவ் பண்ணு சொல்லிட்டு இருந்தியே, அதெல்லாம் வச்சு நம்பிட்டு இருக்காத, சரியா? அப்புறம் அதுக்கு ஒரு ரெண்டு வாஷிங் மிஷின், ரெண்டு ஃப்ரிட்ஜ் எல்லாம் வாங்கி கொடுத்துருவ. கோச்சிக்காத, சும்மா தான் சொன்னேன். யாரையும் நம்பி ஏமாறாத, சரியா? சாத்து, நிம்மதியோட மன கஷ்டத்தை சொல்லிட்டு இருந்தாங்க சாத்து, அதை தான் சொல்லிட்டு இருந்தேன். ஆளாளுக்கு ஒரு பிரச்சனை. அக்கா, இந்த கமெண்ட் படிக்கும்போது எனக்கு இந்த கமெண்ட் காட்டவே இல்லை. ஐயையோ, இந்த மேலே மூணு டாட் வருதுல்ல சாத்து, இந்த ஓரத்தில் வருதா? அதை போய் டச் பண்ணுங்க. கீழே இருந்து அப்படியே ரோல் பண்ணுங்க. அதில் வந்து சார்ட் ஃபில்டர்னு ஏதோ ஒன்று இருக்கும், அதை போய் டச் பண்ணுங்க. ஆல் மெசேஜ் கொடுங்க. சாத்து பாப்பா, நீ பாப்பா நீ பொய் சொல்கிற பாப்பா, நிஜமா உனக்கு மேரேஜ் ஆகலை. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஓ அப்படியா சாமி கண்ணுண்ணா? என்ன சாமி கண்ணுண்ணா நீங்கள் வேற. என் முகத்தில் இவ்வளோ லட்சணமாக தெரியுதுன்னா அது என் என்னோட கணவர்னால தான் சாமி கண்ணுண்ணா. என் ஹஸ்பண்ட் என்னை சந்தோஷமா வச்சிருக்கனால தான் உங்களுக்கு அப்படி தெரியுது. எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சாமி கண்ணுண்ணா. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். அரசன். சாத்து, நான் சொன்னதை செஞ்சீங்களா சாத்து? எனக்கும் மெசேஜ் காமிக்கல. ஐயையோ, எல்லாரும் போயிட்டு இந்த மேலே மூணு டாட் வருதுல்ல, இந்த ஓரத்தில் மேலே, இங்கே கிடையாது, இங்கே இந்த ஓரத்தில், இந்த ஓரத்தில் மூணு டாட் வருதுல்ல, அதை போய் டச் பண்ணுங்க. டச் பண்ணோன்னு கீழே அந்த வியூ சேனல்லாம் வருது பார்த்தீங்களா, அதை வந்து இப்படி ரோல் பண்ணுங்க கீழே. அதில் வந்து ஃபில்ட்ரு சார்ட்டை என்னமோ வருங்க, அதை போய் டச் பண்ணி ஆல் மெசேஜ் கொடுங்க. பண்ணிவிட்டேன் அக்கா. ஆ, இனிமே வரும் சாத்து, இனிமே வரும். என்னக்கா வீட்டில் சமையல் இன்னைக்கு? இன்னைக்கு ஒன்றும் செய்யலை சாத்து. இன்னைக்கு வந்து ஒன்றுமே செய்யலை, சும்மா கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். அங்கே என்ன சாப்பாடு சாத்து? சாத்துக்குட்டி என்னோட லைவ்ல பதினோரு மணி வரைக்கும் இருந்துட்டு பாய் அக்கான்னு சொல்லிட்டு தான் போவோம் நாங்கள். வீராசாமி ஹாய் வீரா, நல்லா இருக்கீங்களா? Welcome. நிம்மதி நண்பா, நீங்கள் நிம்மதியாக வாழ கடவுளை வேண்டுகிறேன். ஆமாம், நிம்மதி இருக்கியா இல்லையா?
ரைஸு முட்டை மசாலா குழம்பு. ஆஹா சூப்பர் சூப்பர் சாத்து. வீரா சாப்பிட்டீங்களா? வீராசாமி நல்லா இருக்கீங்களா? ஹிந்திக்கார பொண்ணு என்னை லவ் பண்ணல, வேற பையனை லவ் பண்ணியிருக்கு. அந்த பூவையும் ஜாக்கெட்டை கொடுக்க சொல்லி அப்படியே கொடுத்துருக்கு. அதை நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். அது சரி, அதெல்லாம் வாங்காத நிம்மதி. என்ன நீ என்ன ஆளா? அதெல்லாம் வாங்காத. கலைவேந்தன் வணக்கம் தல, வணக்கம் தல. வாத்தல நல்லா இருக்கியா கலை? என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் லைவ் வரமாட்டுற தல? ஒரு லைக்கை போட்டு விடு. சாப்பிட்டியா? நாளைக்கு மற்ற மூன்று அக்காவும் வராங்களா? அழகு முருகனா? அதை நானே தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். அது சரி. என் ஒய்ஃபு சமையல் சூப்பராக செய்வாங்கக்கா. அப்படியா? பரவாயில்லையே. பிரியாணி நல்லா செய்வாங்களா சாத்து? எங்க இந்த சாமி கண்ணனா போயிட்டாங்களா? ஐயோ, சாமி கண்ணு இருக்கீங்களா? சாமி கண்ணுனா? என் அக்கா சாத்துக்கு என்ன பிரச்சனை? சாத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நிம்மதி. ஏய் மார்க் மணி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மார்க் மணி என்ன பண்ணிட்டு இருக்க மணி? சின்ன சின்ன பாதம்.